வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட 102வது அதிகாரத்தை ஆரம்பிக்க போகிறோம். இந்த அதிகாரத்தோட தலைப்பு நான் உடைமை. சரி வாங்க இந்த அதிகாரத்தோட முதல் குறளை பார்க்கலாம். கருமத்தால் நாணுதல் நாணு திருணுதல் நல்லவர் நாணு பிற. இன்னொரு தடவை, கருமத்தால் நாணுதல் நாணு திருணுதல் நல்லவர் நாணு பிற. இதோட பொருள் என்னன்னு பார்த்தா, அதுக்கு முன்னாடி நம்ம நாணம்னா என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். நாணம்னா வெட்கம்னு சொல்லுவாங்க. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இந்த நாலுமே பெண்களுக்குரிய பண்புன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் இருக்கக்கூடிய நாணம் தான் இந்த அதிகாரம். இப்போது இதில் நாணம் அப்படின்றது பெண்களுக்குரிய பண்புன்னு நம்ம இதில் பார்த்துட்டோம். அது இல்லாமல் நன்மக்களுக்கு ஒரு நாணம் வருமா, அதாவது சான்றோர் மக்களுக்கு ஒரு நாணம் வருது அப்படின்னா அது என்ன மாதிரி சூழ்நிலையில் நிகழும்னா, அவங்க தராதரம் இல்லாத இழிந்த செயல்களை செஞ்சிட்டாங்க அப்படின்னா அதன் காரணமாக தலைகுனிவு, ஒரு வெட்கம் வருது இல்லை, அதுதான் நாணம்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட ரெண்டாவது குறள், ஊன் உடை எச்சம் உயிர்க்கு எல்லாம் வேறு அல்ல நான் உடைமை மாந்தர் சிறப்பு. இன்னொரு தடவை, ஊன் உடை எச்சம் உயிர்க்கு எல்லாம் வேறு அல்ல நான் உடைமை மாந்தர் சிறப்பு. இதோட பொருள் என்னன்னா, ஊன் சாப்பாடு, உடை நம்ம உடுத்திருக்கக்கூடிய ஆடை, மற்றவைனா பசி, தூக்கம், காற்று, அது எல்லாமே மக்கள் உயிருக்கு பொதுவாக இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் அதுன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் பழி பாவங்களை தரக்கூடிய செயல்களை செய்யறதுக்கு வெட்கப்படக்கூடிய ஒரு தன்மை இருக்குல்ல, அது சான்றோன் மக்களாகிய நன்மக்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய சிறந்த பண்புன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட மூணாவது குறள், ஊனை குறித்த உயிர் எல்லாம் நான் என்னும் நன்மை குறித்தது சால்பு. இன்னொரு தடவை, ஊனை குறித்த உயிர் எல்லாம் நான் என்னும் நன்மை குறித்தது சால்பு. இதோட பொருள் என்னன்னா, உலகத்துல வாழக்கூடிய உயிர்கள் எல்லாமே தன்னோட உடம்பை தான் தனக்கு நிலையா கொண்டு இருக்குமா, இதுதான் நமக்கு நிலை அப்படின்ற ஒரு யோசனை அவங்களோட மனசுல எப்போதுமே இருக்குமா. அதே மாதிரி மேன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய நிறை குணம் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தா, நாணம் அப்படின்ற நற்குணத்தை நிலைப்பாடா தனக்குள்ள கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட நாலாவது குறள், அணி அன்றோ நான் உடைமை சான்றோருக்கு அஃது இன்றேல் பிணி அன்றோ பீடு நடை. இன்னொரு தடவை, அணி அன்றோ நான் உடைமை சான்றோர்க்கு அஃது இன்றேல் பிணி அன்றோ பீடு நடை. இதோட பொருள் என்னன்னா, அறிவு, ஒழுக்கம் இது எல்லாமே இருக்கக்கூடிய சான்றோர்களுக்கு நாணுடைமை அப்படின்ற பண்பு ஒரு அணிகலனாகுமா. அதே மாதிரி அந்த நாணுடைமை இல்லை அப்படின்னா அவரை பார்க்கக்கூடியவங்களுக்கு அவரோட பெருமிதமாக இருக்கக்கூடிய நடையே ஒரு நோயை போன்றதுன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட அஞ்சாவது குறள், பிறர் பழியும் தம் பழியும் நாணுவார் நாணுக்கு உரைப்பதி என்னும் உலகு. இன்னொரு தடவை, பிறர் பழியும் தம் பழியும் நாணுவார் நாணுக்கு உரைப்பதி என்னும் உலகு. இதோட பொருள் என்னன்னா, மற்றவங்களுக்கு வரக்கூடிய பழி, அதாவது அவங்க செய்யக்கூடிய இழி செயல்களால் அவங்களுக்கு வரக்கூடிய பழியையும் தனக்கு வரக்கூடிய பழியையும் ஒரே மாதிரியாக நினச்சி அவங்களுக்காக நாணப்படுபவர்களை, அதாவது வெட்கப்படுபவர்களை உலகத்தார் என்றைக்குமே அந்த வெட்கம், அதாவது நாணம்ன்ற பண்பு இருக்கக்கூடிய உறைவிடம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட முதல் 5 குறள் முடிஞ்சிருச்சு. அடுத்த 5 குறள்களை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.